ஹாய்ங்க, ஹோம் பேக்கராக இருக்கிற நிறையா பேர்த்துக்கு வந்து கேக்கோட க்ரீம் வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும், அது எது மாதிரி இருந்தால் சீக்கிரம் உருகாது அப்படிங்கிற சொல்லி நிறையா பேர்த்துக்கு நிறைய டவுட் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கேக் மேலே அப்ளை ப பண்ண பண்ணவே வந்து பார்த்திங்கன்னா கேக் க்ரீம் வந்து மெல்ட் ஆகும். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் நம்ம ப்ராப்பராக வந்து அந்த க்ரீமை வந்து பீட் பண்ணாமல் இருக்கிறது தான். அதாவது க்ரீமோட கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், இதோட நுனியில் தான் வந்து இந்த க்ரீம் ஒட்டிகிட்ருக்கு. ஆனால் நான் எவ்வளோ டைம் ஷேக் பண்ணுறேன், அது வந்து கீழேயே விழுகலை. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து க்ரீம் வந்து மெல்ட் ஆகாமல் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கேக் மேலே க்ரீம் அப்ளை பண்ணும்போது மெல்ட் ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கேக்கு வந்து நம்ம கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணுறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா சரிஞ்சு விழுந்துடும். இன்னொன்று கொஞ்ச நேரம் எடுத்து வெளியே வச்சிங்கனாவே அந்த கேக்கோட க்ரீம் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். இன்னொன்று, நீங்கள் க்ரீமை வந்து பீட் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சில்வர் போசியில் வந்து யூஸ் பண்ணி பீட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சீக்கிரம் அந்த சில்னஸ் வந்து அவ்வளோ ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்கும். க்ரீமை வந்து பீட் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. அந்த ராடையும் பீட்டிங் ராடையும் போசியும் வந்து க்ரீம் உள்ளே ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ மத்தியான நேரம் நீங்கள் க்ரீமை பீட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அளவாக ஒரு கப் மட்டும் ஊற்றி அதுக்கு அளவாக நீங்கள் வந்து பீட் பண்ணுங்கள். ஒரு வேளை ரெண்டு கப் மூணு கப் அந்த மாதிரி க்ரீம் ஆட் பண்ணி பீட் பண்ணிங்கன்னா க்ரீம் வந்து சரியாக வராது. க்ரீம் வந்து நம்ம எடுக்கும்போது பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கேக் மேலே க்ரீம் அப்ளை பண்ணும்போது க்ரீம் வந்து மெல்ட் ஆகாது. இப்போ நம்ம இந்த போசியவே வந்து பார்த்திங்கன்னா இப்படி சாய்க்கிறோம். சாய்க்கும்போது க்ரீம் வந்து கீழே விழுகக்கூடாது. இந்த மாதிரி க்ரீம் வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்து பீட் பண்ணிக்கோங்க. Thank you.